துல்ஹஜ் மாதத்திலே உமர் அவர்கள் ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நிற்கும் பொழுது, ஒரு ஹலீஃபா மக்களுக்கு தொழுகை நடத்தும் பொழுது அபூ லுஅ்லு என்ற மஜூசி தொழுகையின் தொழுகையை சஃப்பை விலக்கிக் கொண்டு கத்தியை கொண்டு உமர் அவர்களை ஷஹீதாக்குகிறான், குத்துகிறான். மூன்று குத்துகளை முதுகிலே சொருகுகிறான். குத்திவிட்டு ஓட ஆரம்பித்து விடுகிறான் அந்த அபூ லுஅ்லு என்ற மஜூசி. உமர் அவர்கள் சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் என்று சஹாபாக்கள் தொழுகையை கலைக்காமல் நின்று கொண்டிருக்கும் பொழுது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபை அழைத்து உமர் அவர்கள் தொழுகை நடத்துமாறு ஏவி உட்கார்ந்து கொள்கிறார்கள். குடல் வெளியே சரிகிறது. ஹலீஃபா ஹலீஃபா, அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். உடனடியாக தொழுகை முடித்ததற்கு பிறகு அபூலு என்ற மஜூசிலை மஜூசியை துரத்திச் செல்கிறார்கள் சஹாபாக்கள். அவன் அப்படியே இறந்து விடுகிறான், தற்கொலை செய்து கொள்கிறான். அப்போது கேட்டார்கள் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களை பார்த்து, மன் கத்தலனி, என்னை யார் கொலை செய்தது, யார் என்னை குற்றியது? தேடி வந்து பார்த்து சொன்னார்கள், ஒரு மஜூசி, ஒரு மஜூசி. உமர் அவர்கள் சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி லம் யஜ்அல் மீததி பியதி ரஜுலி யத்தஅ யத்தஇ இஸ்லாம். ஒரு முஸ்லிமுடைய கரத்தில் கொலை செய்யப்படுவதை விட்டு அல்லாஹ் என்னை பாதுகாத்து விட்டானே, அல்ஹம்துலில்லாஹ். ஒரு முஸ்லிமுடைய லா இலாஹ இல்லல்லாஹ், இஸ்லாமின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு முஸ்லிமுடைய கரத்தில் கொலை செய்யப்படாமல் ஒரு மஜூசி, ஒரு காஃபிரால் குற்றப்பட்டு அல்லாஹ் என்னை ஷஹீதாக்க ஷஹீதாக்கி விட்டானே, அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சுமந்து செல்கிறார்கள் வீட்டிற்கு. அடுத்த நேரம் தொழுகையின் அழைப்பு வருகிறது. குடலை வயிற்றிலே கையிலே சுமந்திருக்கிறார். எது குடித்தாலும் ஓடுகிறது. தொழுகையின் அழைப்பு, யா அமீரல் முஃமினீன், தொழுகையின் நேரம், தொழுகையின் நேரம். நஅம் நஅம், லா ஹத்த ஃபில் இஸ்லாம் லிமன் தரக ஸலாஹ். ஆம் ஆம், தொழுகையை விடுபவனுக்கும் இஸ்லாமிற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. எப்போ ஷஹீதாகக்கூடிய நிலைமை. உமர் அவர்கள் தன்னுடைய அரசர்கள், தன்னுடைய ஆட்சியின் கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு கடிதம் எழுதுவார்கள். இன்ன அஹம்ம உமூரிக்கும் இந்தி அஸ்ஸலா, உங்களிடத்திலே நான் எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான எதிர்பார்ப்பு தொழுகை. அது சரியாக இருந்தால் எல்லாம் சரியாகும், அது கெட்டுவிட்டால் எல்லாம் கெட்டுவிடும். லா இலாஹ இல்லல்லாஹ். கொஞ்சம் அந்த உமர் அவர்களுடைய அந்த இறுதி நேரத்தை பார்த்து அந்த சபையை நாம் முடித்துக் கொள்வோம். அழைக்கிறார்கள், அப்துல்லா இங்கே வா, வா இங்கே. இன்தலக் இலா ஆயிஷா உம்முல் முஃமினீன், உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, என்னுடைய தாய், அவர்களிடத்திலே செல்லுங்கள். ஃபகுல் யக்ரா அலைகி உமர் இப்னு உமர் அஸ்ஸலாம், உமர் உங்களுக்கு சலாம் சொல்லுகிறார் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவே என்று கூறுங்கள். வலா தகுல் அமீருல் அமீருல் முஃமினீன், அமீருல் முஃமினீன் உமர் சலாம் சொல்கிறார் என்று சொல்ல வேண்டாம், உமர் சலாம் சொல்கிறார் என்று சொல்லுங்கள். அல்லாஹ் அக்பர். தொடர்ந்தார்கள், ஃபஇன்னி லஸ்து ல்யௌம லில் முஃமினீன அமீரா, இன்றைய தினம் நான் மூமின்களுக்கு அமீர் கிடையாது. வகுல் யஸ்தஅதின் உமர் இப்னுல் கத்தாப் அயுத்ஃபன மஅ ஸாஹிபைஹி, உமர் விரும்புகிறார், ஆசைப்படுகிறார் அந்த இரண்டு தோழர்களோடு அவரும் அந்த இடத்திலே அடக்கப்பட வேண்டும் என்று. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த இடத்தை தனக்காக வைத்திருந்தார்கள் அடக்கப்படுவதற்காக. உமர் அவர்கள் அனுமதி கேட்கிறார்கள். அமீருல் முஃமினீன் என்று சொல்ல வேண்டாம், உமர் அனுமதி கேட்கிறார் என்று கூறி அந்த இடத்தை எனக்கு தர முடியுமா, அந்த தோழர்களோடு நான் அடக்கமாகிறேன் என்று கேட்கிறார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அதை கேட்டவுடன் அழ ஆரம்பித்து அழ ஆரம்பித்து, நான் கொடுக்கிறேன் உமரே, அவர்களுடைய தோழர்களோடு அடக்கமாகட்டும் என்ற செய்தியை அப்துல்லா உமர் அவர்களுடைய மகன் கொண்டு வருகிறார்கள். நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள் என் தந்தையே. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அனுமதி கொடுத்து விட்டார்கள். மறுபடியும் சொன்னார்கள், அப்துல்லா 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 இங்கே வா, ஆயிஷாவிடத்திலே மறுபடியும் செல். எப்போது செல் தெரியுமா? நான் இறந்து இறந்ததற்கு பிறகு, என்னை கஃன் செய்து செய்ததற்கு பிறகு அடக்கக்கூடிய நேரத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டிற்கு முன்னால் சென்று என்னுடைய ஜனாசாவை வை வை வைத்து கேள். உமர் மீண்டும் கேட்கிறார், இந்த இடத்தில் அவர் அடக்கப்படலாமா என்று. அனுமதி அளித்தால் உள்ளே எடுத்துச் செல், அனுமதி அளிக்கவில்லை என்றால் முஸ்லிம்களுடைய கபுருஸ்தானுக்கு கொண்டு சென்று விடு. ஹலீஃபா ஹலீஃபா பின்னால் அனுமதி கொடுத்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கவலை அடைந்து விடக்கூடாது, இதை நீ கேட்டுவிடு. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். இறுதி நேரம் சஹாபாக்கள் எல்லோரும் வருகிறார்கள். இப்னு அப்பாஸ், இப்னு மஸ்ஊத், சஹாபாக்களின் கூட்டம் உமர் அவர்களை சந்திக்க விரைந்து ஓடு வருகிறது. எல்லோரும் புகழ்கிறார்கள் உமர் அவர்களை. அல்லாஹ்வுடைய தூதரோடு தோழமை கொண்டீர்கள், அவர்கள் உங்களை பொருந்திக் கொண்டிருக்கும் நிலையில் இந்த இடத்தை விட்டு நீங்கள் சென்றீர்கள், அவர்கள் உலகத்தை விட்டு சென்றார்கள். அவருக்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அவர்களோடு தோழமை கொண்டீர்கள், அவர்கள் உங்களை பொருந்திக் கொண்டிருக்கும் நிலையில் அவர்களும் உங்களை விட்டு பிரிந்து சென்றார்கள். அது உமரே, நீங்களும் எங்களை விட்டு பிரிய போகிறீர்களா என்று சஹாபாக்கள் கவலையை முன்னால் கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒரு தோழர் வந்தார், உமர் அவர்களை புகழ்ந்து கொண்டு புகழ்ந்து கொண்டே இருந்தார். அவர்கள் மயக்கத்தில் இருந்தவர்கள் அவரை பார்த்து விட்டு கண்களை மூடிவிட்டார்கள். பின்னால் அவர் கொஞ்ச தூரம் சென்றதற்கு பிறகு ஃபருத்தூஹு அலைய, அந்த மனிதரை இடத்தில் அழைத்து வாருங்கள், கூட்டு வாருங்க அவங்கள. அழைத்து வரப்படுகிறார். யா அஹி, யா அஹி, கொஞ்சம் நான் சொல்வதை கேட்கிறாயா? உன் ஆடை கரண்டைக்கு கீழே இருக்கிறது, உயர்த்தேன். நாடை ஆடை கரண்டைக்கு கீழே இருக்கிறது, உயர்த்தேன். அது உன் உள்ளத்தில் தக்குவாவை ஏற்படுத்தும், உன் ஆடையை சுத்தப்படுத்தும். உமரை நேசித்தால் இந்த இடத்தை விட்டு களைவதற்கு முன்னால் இன்ஷா அல்லாஹ் சுன்னாவின் அடிப்படையில், உமர் அவர்களுடைய வழிமுறையின் அடிப்படையில் இந்த செயலை செய்வோம் இன்ஷா அல்லாஹ். மரண நேரத்தில் கூட நபியுடைய ஒரு சுன்னாவிற்கு ஒரு ஒரு மனிதர் மாற்றம் செய்துவிடக் கூடாது என்று பார்த்து பார்த்து இந்த சமூகத்தை வளர்த்தவர்கள் உமர். சுப்ஹானல்லாஹ்.